இப்ப சமூக வலைதளத்துல ஒரு பொண்ணு பேசின வீடியோ தாங்க பயங்கர வைரலா ஷேர் ஆகிட்டு இருக்கு. இந்த பொண்ணு வந்து கிட்டத்தட்ட ஆறு நிமிஷத்துக்கு மேல அந்த வீடியோல வந்து பேசிருக்கு. இந்த வீடியோ ஃபுல்லா பார்த்தோம் அப்படின்னா நம்மளோட நெஞ்சே அடைச்சு போய் நம்ம கண்ணுல இருந்து வந்து தண்ணி வந்துருங்க. அந்த அளவுக்கு இந்த பொண்ணு கிட்ட நிறைய கொடுமைகளை வந்து அதிகார திமிரை யூஸ் பண்ணி வந்து பண்ணிருக்காங்க. இந்த பொண்ணு என்னன்னா வந்து சொல்லியிருக்கா அப்படின்றதான் இன்னைக்கு வந்து பார்க்க போறோம். என்னன்னா இந்த பொண்ணு வந்து டுவெல்த் முடிச்சுட்டு ஏதாவது ஒரு வீட்டுல வேலை கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திருக்கு. அந்த வகையில இந்த பொண்ணுக்கு வந்து திமுக எம்எல்ஏவான Karunanidhi அவர்களோட மகன் வீட்லயே வந்து வேலை கிடைக்குது. அங்க போய் வந்து பாத்தீங்கன்னா இந்த பொண்ணு வந்து வேலை பார்க்க வந்து ஸ்டார்ட் பண்ணிருக்கு. அதுக்கப்புறம் அவங்களோட மருமகள் பண்ற கொடுமையை பார்த்துட்டு அந்த பொண்ணு வந்து என்ன சொல்லிடுச்சு, எனக்கு வேலையே வேணாம், தயவு செஞ்சு என்னோட வீட்டுக்கு வந்து விட்டுருங்க, நீங்க சொல்ற வேலையெல்லாம் என்னால பார்க்க முடியாது, என்னை விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பொண்ணு வந்து கெஞ்சிருக்கு. ஆனா அந்த மருமகள் வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, அதெல்லாம் கிடையாது, நான் வந்து எம்எல்ஏ வீடு, என்கிட்ட வந்து அதிகாரம் வந்து இருக்கு, இதை யூஸ் பண்ணி நான் உன்னை என்ன வேணா வந்து குடும்பப்படுத்துவேன், நீ வே வீட்டை விட்டு வெளியே போனா அப்படின்னா நான் உங்க அம்மாவையும் உங்க தம்பியையும் வந்து என்ன வேணா பண்ணுவேன், அதனால நீ ஆறு மாசம் அக்ரிமெண்ட்ல வந்து சைன் போட்டு என்கிட்ட வேலை பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை வந்து ஃபோர்ஸ் பண்ணி அந்த வீட்டுல வந்து வேலை பார்க்க வைக்கிறாங்க. சரி, வேலையாவது ஒழுங்கா பார்க்க விடுறாங்களான்னு பார்த்தா அந்த பொண்ணை வந்து ரொம்ப கொடுமைப்படுத்திருக்காங்க. ஏதாவது ஒரு வேலை சரியா பண்ணல அப்படின்னா ஹேர் ஸ்ட்ரைட்னரை வச்சு வந்து சூடு வைக்கிறது, கரண்டியை வச்சு அடிக்கிறது, இந்த மாதிரி அந்த பொண்ணை படத்துல வர மாதிரி எவ்வளவு தூரம் கொடுமைப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு வந்து கொடுமைப்படுத்திருக்காங்க. இதனால இந்த கஷ்டத்தெல்லாம் வந்து சொல்ல முடியாம அந்த பொண்ணு வந்து அழுதுகிட்டே வந்து பேசிருக்கு. உண்மையில என்னோட ஃபேஸே வந்து மாறிடுச்சு, அடி வாங்கி அடி வாங்கி நான் அடையாளமே தெரியாம வந்து ஆயிட்டேன். ஒரு நாள்லாம் காலையில வந்து கரண்டியை வச்சு அடிக்க ஆரம்பிச்சவங்க நைட்டு வரைக்கும் என்னை அடிச்சாங்க, வாயில ரத்தம் வருது, பல இடத்துல ரத்தம் வருது, அதெல்லாம் பார்த்து கூட அவங்க கவலையே படல, வெறும் ஐஸ் கட்டி எடுத்துட்டு வராங்க, இதை வந்து வெய்யி சரியாயிரும், ஹாஸ்பிட்டல்லாம் வந்து கூப்பிட்டு போக முடியாது, நீ இங்கே கெட அப்படின்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு என்னை கஷ்டப்படுத்தினாங்க. இதுக்கெல்லாம் மருந்தும் நானா தான் வந்து போட்டுக்குவேன், மஞ்சள் பொடி வைப்பேன், எதையாவது பண்ணி என்னை நானே வந்து சரி பண்ணிக்குவேன். இவ்வளவு மோசமா தண்ணியில வந்து மிளகா பொடியெல்லாம் வந்து கறந்து கொடுப்பாங்க, அதெல்லாம் வந்து குடிச்சா உள்ள எரிய ஆரம்பிச்சிரும். இந்த அளவுக்கு நான் கஷ்டப்பட்டேன், இதை வெளியே சொல்லவும் முடியாம ரொம்பவே வந்து நான் கஷ்டப்பட்டு இருந்திருக்கேன். ஏதாவது என்னை விட்டுருங்க அப்படின்னு சொன்னா நான் வந்து எம்எல்ஏ வீடு, என்கிட்ட இந்த பவர் வந்து இருக்கு, இந்த பவரை யூஸ் பண்ணி நான் என்ன வேணா பண்ணுவேன், யாராவது கேட்க வரமாட்டாங்களா அப்படின்னு நான் சொன்னேன் அப்படின்னா யார் கேட்க வருவா, இது எம்எல்ஏ வீடு அப்படின்னு சொன்னா வந்தவங்க பொத்திட்டு போயிருவாங்க, அந்த அளவுக்கு எனக்கு பவர் இருக்குன்னு சொல்லிட்டு இதே மாதிரியே பேசிட்டு இருப்பாங்க. ஏன்னா ஏதாவது நான் வந்து சொன்னேன் அப்படின்னா நீ இல்லாதவ தானே, உனக்கு என்ன வந்து தெரியும், உனக்காண்டி யாருமே வரமாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து வந்து என்னை இப்படியே வந்து துன்புறுத்திட்டு இருந்தாங்க. இதுக்கு மேல என்னால வந்து தாங்க முடியல, இவ்வளவு நாள் நான் வேலை பார்த்ததுக்கு ஒரு ரூபா கூட எனக்கு வந்து சம்பளம் கொடுத்தது இல்ல, என்னை வந்து நல்லா அடிக்க மட்டும் வந்து பயன்படுத்திக்கிட்டாங்கன்னு சொல்லிட்டு இந்த பொண்ணு அழுதுகிட்டே பேசுனதை பார்க்கும்போது நமக்கு அந்த அளவுக்கு வந்து மனசுக்கு கஷ்டமா வந்து இருக்குங்க. உண்மையிலே இந்த விஷயத்துல வந்து பாரபட்சம் பார்க்காம நடவடிக்கை வந்து எடுக்கணுங்க. எந்த ஒரு அதிகாரத்திமுறை வச்சு அந்த பொண்ணை இவ்வளவு தூரம் அந்த மருமக வந்து கொடுமைப்படுத்துனாங்களோ அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து தண்டனை கொடுக்கணும். ஃபர்ஸ்ட் போட்டு ஜெயில வந்து போடணும். இது மாதிரி போட்டா மட்டும்தான் எங்க கிட்ட அதிகாரம் இருக்கு, நாங்க என்ன வேணா பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் இன்னும் இது மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து கொஞ்சமாவது பாடம் புகட்டுற மாதிரி வந்து இருக்கும். அதனால இந்த விஷயத்துல சும்மா இருக்காம கண்டிப்பா அவங்க மேல நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்றதுதான் நம்மளோட கருத்தா வந்து இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.